என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக சிறப்பாக பிரார்த்தனை நடந்து சிறப்பான அன்னதானத்தோட அப்பா ஆசீர்வாதத்தோட எல்லாருக்கும் பேனா கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க குழந்தைங்க. இதுக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. உண்மையிலேயே நான் வியந்த ஒரு பதிவு. ஒரு வெளிநாட்டில் இருக்கிற சாய் சகோதரிக்கு பாபா இப்படி ஒரு விஷயத்தை செய்வார் நான் நினச்சி கூட பார்க்கல. உண்மையிலே பெரிய அற்புதம், உண்மையிலே அது பெரிய அதிசயம்தான் அது. அது என்ன அதிசயன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. அந்த சாய் சகோதரி சுவிஸ் நாட்டில் இருக்கிற ஒரு சாய் சகோதரி, அது உண்மையிலே என்னுடைய சகோதரி தான் அவங்க. என்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க, சாயனா எனக்கு அனுப்ப முடியுமா சாயனா, நான் அது ரொம்ப ஆசைப்பட்றேன், எனக்கு வருமானம். வெளிநாட்டில் அனுப்புறதுல பல சிக்கல்கள் இருக்குது. அவங்க கேட்டது பாபாவோட கண்கள். இங்கே முன்ன மாதிரி பார்சல் அனுப்புறதுல பெரிய சிக்கல் சாய்ராம். ஏன்னா நான் போஸ்ட் ஆஃபீஸ் இப்போ போக முடியாத சூழ்நிலை. ஏன்னா கோயிலில் இருக்கிறதுனால, இங்கே சென்னை மாறி மாறி இருக்கிறதுனால போக முடியாது. இப்போ அந்த மாதிரி வேலைகளை நம்மளுடைய சாய் சகோதரி செய்கிறாங்க. நம்ம துவாரகமாயில் இருக்கிற அந்த சாய் சகோதரி தான் செய்கிறாங்க. இவங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டாங்க. சரி என் பாபா கண்ணு கேட்டுருக்குறாங்க, நான் அந்த சகோதரி கிட்ட சொல்கிறேன், அவங்க அனுப்புவாங்க சாய், உங்கள் அட்ரஸ் அனுப்புங்கன்னாங்க. எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க என் வாட்ஸ்அப்பில். நானும் அதை வாங்கி அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அந்த சகோதரிக்கு அனுப்பிட்டேன். அவங்களும் போனாங்க, போஸ்ட் ஆஃபீஸ் போனாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் அவங்களும் அட்ரஸ் எழுதி போஸ்ட் பண்ணிட்டாங்க. நான் எப்பயுமே ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன், ஏன்னா இது கரெக்டாக அட்ரஸை செக் பண்ணிக்கங்கன்னு. இவங்க அனுப்பிட்டு வந்துட்டாங்க, போஸ்ட் ஆஃபீஸ் போய் அனுப்பிட்டு வந்துட்டாங்க அந்த சகோதரி. இவங்க அடுத்த நாள் தான் பார்த்துட்டு, சாயனா நீங்கள் அட்ரஸ் தப்பாக எழுதியிருக்கிறீங்க, எனக்கு உள்நாட்டிலேயே அட்ரஸ் தப்பாக இருந்தால் போக முடியாது. நான் சென்னையிலே பல பேர் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்ல, பாபாவோட கண்கள் திரும்பி வந்திருக்கு, சில சச்சரிதெல்லாம் திருப்பி வந்திருக்கு, அட்ரஸ் தெரியல. தமிழ்நாட்டுக்குள்ளேயே சென்னையிலேயே சின்ன மிஸ்டேக் ஆனாலும் திருப்பி வந்துடுது. அதை எடுக்க மாட்டுறாங்க, போக மாட்டேதுன்னு சொல்லி நான் போன வீடியோவில் கூட சொன்னேன். நம்மளுடைய சச்சரிதம் சில 3 திரும்பி வந்துச்சு சார், நீங்கள் கொடுக்குற அட்ரஸ் தான் நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பினாலும் சரின்றீங்க, ஆனால் உங்கள் வீட்டுக்கு வரல ஏன் தெரிலன்னு சொல்லி நான் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். எனக்கு உண்மையிலே தூக்கி வாரி போட்டது. ஏன்னா வெளிநாட்டுக்கு அதுவும் காஸ்ட் வேறு அதிகம். ஏன்னா அந்த போஸ்டல் சார்ஜ் அதிகம், கண்கள் விலை கம்மி, ஆனால் போஸ்டல் சார்ஜ் அதிகம். இது போயிட்டு ரிட்டர்ன் வருமா? ஏன்னா அவங்க பார்த்துட்டவனே சொல்லிட்டாங்க, அவங்க எழுதுனது அட்ரஸ் தப்பு தான், எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் பார்க்கும்போது அவங்க வேறு மாதிரி இருக்குங்க, நம்ம எழுதி இருக்கிறது எப்படின்னா அவங்க லைன் பை அனுப்பிச்சிருந்தாங்க, இவங்க அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றி எழுதிட்டாங்க.
அப்போ ஒரு விஷயம் நடந்தது. நான் கோயிலில் உட்காந்துருக்கும் போது எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அந்த சகோதரி எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே பாபா கிட்ட கேட்டேன், பாபா அவங்க பல நாள் கேட்டு நான் இப்போ தான் அனுப்பியிருக்கிறேன், நீங்கள் போய் சேருவீங்களான்னு கேட்டேன். அப்பா ஒரே வார்த்தை, அவங்க கையில் கிடைக்கின்றான்னாரு. அடுத்த நிமிஷம் நான் ஃபோன் அவங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினேன். சாய்ராம், அட்ரஸ் கரெக்டாக எழுதி எவ்வளோ எனக்கு திருப்பி வந்திருக்கு, பாபா உங்கள் வீட்டுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அட்ரஸ் சரியாக இருந்து உங்கள் வீட்டுக்கு வந்தால் அது அதிசயம் இல்லை, அட்ரஸ் தவறாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு வந்ததுன்னா அதுதான் சாய் பாபாவோட லீலைகள், கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டாரு. பரிபூர்ணமான நம்பிக்கை எனக்கு இருக்குது, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அனுப்பிட்டேன். சப்போஸ் வரலன்னா நான் திருப்பி வேணால் உங்களுக்கு அனுப்புகிறேன், அதை பற்றி கவலைப்படாதீங்க, போஸ்டல் சார்ஜ் திருப்பி உங்ககிட்ட வாங்க மாட்டேன்னு சொல்லி தைரியமாக சொன்னதாயிராம். பாபா எவ்வளோ பெரிய அதிசயத்தை செஞ்சார் தெரியுமா? 16ஆம் தேதி, பிப்ரவரி 16ஆம் தேதி அதை அனுப்புனது. கரெக்டாக நேற்று வியாழக்கிழமை அவங்க கையில் போய் வியாழக்கிழமை அதுவும் கிடச்சிருக்கிற. 6 நாளில் உண்மையிலே வெளிநாட்டுக்கு போய் சேருன்றதை நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே கோயம்புத்தூருக்கே 2 நாள் ஆகுது, கன்னியாகுமரிக்கு 2 நாள் ஆகும். கரெக்டாக வியாழக்கிழமை அவங்க கையில் போய் அதை கிடச்சிட்டு அவ்வளோ பெரிய சந்தோஷப்பட்டாங்க அந்த சாய் சகோதரி. உண்மையிலே நான் பாபாவுக்கு கொடான கொடி நன்றி சொன்னேன். ஏன்னா பாபா சொன்ன வார்த்தை அவ்வளோ தத்ரூபமாக இருந்தது. இது உண்மையிலே பெரிய அதிசயம் சாய்ராம். வெளிநாட்டில் இருக்கிற அந்த சாய் சகோதரிக்கு பாபா செய்த மிகப்பெரிய அதிசயம் இது. இது உண்மையிலே பெரிய விஷயம். நாங்கள் 2 பேரும் பேசின ஒரு அந்த ஆடியோ மட்டும் கேட்டுங்களேன், உண்மையிலே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இப்படி நடக்குமான்னு கூட நீங்கள் யோசனை பண்ணலாம். இது வெளிநாட்டில் இருக்கிற பல பேருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. வெளிநாட்டில் வசிக்கிற சாய் சகோதர சகோதரிகள் தெரியும். ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆனால் கூட பெரிய பிரச்சனையை சந்திக்கும். ஆனால் பாபா எவ்வளோ அழகாக இங்கேருந்து சுவிஸ் எங்கே இருக்குது அவ்வளோ தூரம் போய் சேர்ந்துருக்கிறார் அப்பா. அவரோட கண்கள் அவங்களும் வீட்டில் வச்சுட்டு எனக்கு உடனே ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க வியாழக்கிழமை அதுவுமா.
சார் கொஞ்சம் தலைக்கீழ எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா முதல்ல என்னோட பேர் வரும், அப்புறம் இந்த ஸ்ட்ரீட் பேரு ஃபுக்சியா ஸ்ட்ராஸ் 13, அதுக்கப்புறம் தான் 8048 ஜூரிக். இது தெரியல, இது வருமான்னு தெரியல. நான் அப்பாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அது வரணும்ட்டு. ஏன்னா இங்க அட்ரஸ் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சுனாக்கா அது வராது. அதனால பாக்குறேன் சேராம், நான் அப்பாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அது பத்திரமா வந்து சேரணும்ட்டு. ரொம்ப நன்றி சேராம், வணக்கம் சேராம்.
சார் 10 நாள் வெயிட் பண்ணுங்க. வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, வந்துடும் கண்டிப்பாக. வரலன்னா நான் திருப்பி அனுப்பி வைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை சார். அது ஒன்றும் அவசரம் இல்லை, பார்த்துக்கலாம், கண்டிப்பாக வரும்.
ரொம்ப ரொம்ப நன்றி சாராம், ரொம்ப ரொம்ப நன்றி.
சார். சரியான அட்ரஸ் இருந்து வந்தால் அது நான் அனுப்புனதாக இருக்கும். அட்ரஸே தப்பாக இருந்தாலும் அது உங்கள் வீடு தேடி வந்தால் பாபா வந்த மாதிரி. கவலைப்படாதீங்க, பாபா உங்கள் வீடு தேடி வருவார்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
இதுதான் சாய்ராம். பார்த்தீங்கன்னா தெரியும், அட்ரஸ் நான் சரியாக எழுதி போய் சேர்ந்தா அது நான் அனுப்புனது. அட்ரஸ் நீ தப்பாக நீ எழுதி அனுப்பினாலும் நான் என்னுடைய வீட்டுக்கு, நான் எனக்கு என்னுடைய பக்தர் வீட்டுக்கு நான் போய் சேருவேன் என்பதை பாபா அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா உண்மையிலே 6 நாளில் போய் சேர்ந்தது இன்னும் பெரிய அதிசயம். அதுவும் வியாழக்கிழமை அந்த சகோதரிக்கு போய் பாபாவோட கண்கள் போய் சேர்ந்தது அவ்வளோ பெரிய அதிசயம். உண்மையிலே நான் சொல்லுவேன்ல, பாபாவோட கண்களுக்கு ஒரு பவர் இருக்குன்னு, அது உண்மையிலே பெரிய விஷயம். நேற்று அது இன்னொரு விஷயம் என்னென்னா, இது அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு வியாழக்கிழமை. நேற்று நம்ம ஷிரடியில் ஆர்டர் போட்ட கண்கள் எனக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேயே வந்து வந்தது. இது மாதிரி நம்ம கோயிலுக்கு பெரிய பார்சல் வந்திருக்கு, நீங்கள் கண்கள் வந்து எடுத்துன்னு போகிறீங்களான்னு. அப்பா ஆசீர்வாதத்தோடு நேற்று நான் அந்த கண்களை வாங்கின்னு வந்துட்டேன். இந்த முறை 20 கண்கள் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா போன வாட்டி நிறைய பேர் இல்லைன்னு சொல்லிட்டேன் நான். கண்கள் இல்லை சார், 10 தானே வந்தது, இந்த முறை 20 போட்டுருக்கிறேன். யாருக்காவது பாபாவோட கண்கள் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் அனுப்புங்க. அது விலை இப்போயே சொல்லிடுறேன் சார். தமிழ்நாட்டுக்குள்ளே சென்னை, தமிழ்நாடு, பெங்களூர், இந்தியாவுக்குள்ளே எங்கேனாலும் 800, 800 ஆகும். அது போஸ்டல் சார்ஜோட. வெறும் கண்கள் மட்டும் அனுப்ப மாட்டேன். அதில் பாபாவோட சவண மஞ்சரி, பாபாவோட ஊதி, பாபாவோட கயிறு, ப்ளஸ் பாபாவோட சின்ன புகைப்படம், இது எல்லாமே சேர்த்து தான் அனுப்புவோம். 800 800 ரூபா ஆகும். வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.